Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
பிரதமர் பதவி ஏற்கக்கூடிய அந்த நேரத்தில் கரெக்டாக ஆறே கால் அவர் உள்ளே வந்தார்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஆறு மணிக்கு இந்த தாக்குதல் நடந்திருக்கு. மோடி அவர்களுக்கு ஒரு இன்டைரக்டாக ஒரு மெசேஜ், நீங்கள் வந்து பாகிஸ்தான் வீக் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு இதில் பேசுகிறோம், இல்லை அப்படின்றதுல அவங்க இது பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு வந்து அங்கே உங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான எனிமி தான் அப்படின்னு காமிக்கிறதுக்கு. மூணாவது வந்து உங்களுக்கு காஷ்மீர் இன்னும் டிஸ்டர்ப் தான் இருக்குது. இந்த மூணு ரீசனுக்காக தான் இந்த ஒரு தீ தீவிரவாத தாக்குதலை இந்த டைமிங்கில் நம்ம பார்க்க முடியும். சிவகோரி அப்படின்ற ஒரு குகையில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில் இருக்கு, வடக்குல இருக்கக்கூடிய திருப்பதினு வச்சுக்கோங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கும் வருஷம் முழுக்க. இதுதான் அந்த அம்மனை போய் தரிசிக்கிறதுக்கான பீக் டைம். இது ஆன்மீக சுற்றுலாவுக்கு போகக்கூடியவங்க, யாத்திரைக்கு போகக்கூடிய பக்தர்கள் போகக்கூடிய இடம். இந்த குறிப்பிட்ட இடத்த இந்த வண்டியை மட்டும் டார்கெட் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து நூறு பர்சன்ட் அந்த பஸ்ல இருக்கவங்க இந்துக்கள்னு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல் படி அதில் அதிகமாக யூபிஐ சேர்ந்தவங்களும் ராஜஸ்தானை சேர்ந்தவங்களும் போயிருக்காங்க. எக்ஸாக்டா ஆறு மணி ரெண்டு பேர் முகமுடி அந்த தீவிரவாதிகள் கீழே இறங்கி ரோட்ல வராங்க. அந்த பஸ்ஸு நேருக்கு நேர் வந்து நின்று சுடுறாங்க. அந்த பஸ்ஸை மட்டும்தான் அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஆப்ரேஷன் பண்றதுக்கு லோக்கல்ல இருக்க சின்ன பசங்க தீவிரவாதிகளாக மாறிதான் அதை அவங்களால பண்ண முடியாது. தேர்ந்த பயிற்சி தேவை, அதாவது ஒரு ப்ரொஃபஷனலால தான் பண்ண முடியும். ஆனால் ஃபாரின் டெரரிஸ்ட்ன்றது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்க மொபைல், எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆளுங்க பண்ணுறக்கூடிய விஷயம் கிடையாது. இது வந்து தீவிரவாதிகளா இல்லை இவங்க இராணுவத்தினர் தீவிரவாதிகளா வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி இப்போ அடுத்த என்கொயரி என்ஐஏவும் போயிருக்காங்க. ஹிந்துக்கள் குறிவைக்கப்படுறது அப்படின்றது போன வருட ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வரலாற்றுலேயே அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் போனாங்க. மூன்றரை கோடி பேருக்கு அதிகமாக போனாங்க. இப்போ அது மக்கள் மனதில் ஒரு பயத்தை உண்டு பண்ணி பாகிஸ்தான் இராணுவத்துடைய ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப்னு ஒன்று இருக்கு, அதுல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ரெண்டு பேர் தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற டவுட்டுமே இப்போ இருக்கு. பாகிஸ்தானோட ராணுவ வீரர்கள் உள்ள வந்திருந்து இது பண்ணியிருந்ததுன்னா இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படின்றது இது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படி பதிலடி கொடுக்காம விட்டாங்க அப்படின்னா இவங்க தனியா இருக்கிற வரைக்கும் ஒரு பவர்ஃபுல் கவர்மெண்ட்டாக இருந்து இப்போ ஒரு சப்போர்ட்டோட ஒரு கவர்மெண்ட் இருக்கும்போது இவங்க வீக்காகவும் பார்க்கப்படுறதுக்கான ஆபத்து இருக்கு.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ அதிகாரி, புவி அரசியல் ஆய்வாளர் மேஜர் மதன்குமார் சார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம், ஜெயஹிந்த்.
ஜெயஹிந்த் சார். இப்போ இந்த தேர்தல் முடிவுகள் வந்து பதவியேற்பு நிகழ்ந்து அடுத்தபடியாக ஒரு பரபரப்பு ஜம்மு காஷ்மீர்ல நடந்திருக்கிறது. குறிப்பா வந்து பயங்கரவாதிகள் தாக்குதல், இதுல வந்து பக்தர்கள் உயிரிழந்தது நடந்திருக்கு. இந்த தாக்குதலோட பின்னணி என்ன சார்?
அவங்க தெளிவாக டைம் பண்ணியிருக்காங்க. பிரதமர் பதவி ஏற்கக்கூடிய அந்த நேரத்தில் கரெக்டாக ஆறே கால் அவர் உள்ளே வந்தார்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஆறு மணிக்கு இந்த தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ மொத்த உலகமுமே உங்களுக்கே தெரியும், இந்த ஈவெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி உலகம் பார்த்துட்டு இருக்கு, இந்திய மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு சிவிலியன்ஸ் மேலே குறிப்பிட்ட ஒரு தாக்குதல் நடத்துறது அப்படின்றது இந்த இடத்த விட்டு ஃபோக்கஸை திரும்ப காஷ்மீருக்கு எடுத்துகிட்டு போகிறது. இதுக்கு முன்னாடி காஷ்மீர் ஊடகவியலாளர்கள் அங்கே ஒரு ஒரு டிபேட், அவங்க ஒரு ஸ்பேஸில் பேசும்போது கூட இனிமே காஷ்மீரில் அவ்வளோதான் நினைக்கிறோம், ஏன்னா தேர்தலும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் அதிகமான வாக்குப்பதிவை நம்ம பார்த்தோம். பாராமுல்லா நான் இருந்த காலத்தில் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வந்து வாக்குப்பதிவு நடந்தது, இன்றைக்கி முப்பத்தி ஆறு சதவீதம் வந்துருச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இல்லை இந்த காஷ்மீர் டிஸ்டர்ப்டாக தான் இருக்குது, அந்த கிளைம் எங்களுக்கு ஒன்றுமே இருக்குது அப்படின்றதுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். மோடி அவர்களுக்கு ஒரு இன்டைரக்டாக ஒரு மெசேஜ், நீங்கள் வந்து பாகிஸ்தான் வீக் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு இதில் பேசுகிறோம், அது ஓரளவுக்கு உண்மையும் தான் இல்லை அப்படின்றதுல அவங்க இது பண்ணுறாங்க. மூணாவது, பதவி ஜெயிச்சு அவருக்கு வாழ்த்து செய்திகள்லாம் வர ஆரம்பிச்சது நம்ம பார்த்தோம். பாகிஸ்தான் பிரதமர் மட்டும் வாழ்த்து செய்தி தெரிவிக்கல, இன்னைக்கு தான் தெரிவிச்சிருக்காரு, பதவியேற்ற பிறகு தான் அவர் தெரிவிச்சிருக்காரு, ஜஸ்ட் ஒரு ஒன் லைன்ல. அப்போ அந்த நாடு அவங்களுடைய இராணுவத்தால கண்ட்ரோல் பண்ணப்படுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கக்கூடிய இராணுவ தளபதி முனீர் முனீர் வந்து ஒரு ஹார்டு கோர் ரேடிகலைஸ்டான ஒரு ஒரு லீடர். அப்போது நாங்கள் இதை ரேடிகலைசேஷனை தான் எடுத்துகிட்டு போவோம். ஒரு சிவிலியன் கவர்மெண்ட், ஷபாஸ் ஷெரீஃப் நவாஸ் ஷெரீஃப் அவர்களுடைய கவர்மெண்ட் இப்போ வந்து ஒரு நட்புக்கரம் நீட்டி இந்தியாட்ட ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் பேக் டோரில் அவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இன்வைட் பண்ணுங்க, நாங்கள் வரோம், எங்கள் பிரதமர் வருவார் அப்படின்றது கண்டிப்பாக நடந்திருக்கும் அந்த டாக் வந்து. அப்போ அங்கேருந்து அதை கட் ஆஃப் பண்ணுறாங்க. ஏன்னா கோயலேஷன் கவர்மெண்ட்டு ராணுவத்தோட கண்ட்ரோலில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த எலெக்ஷனில் இம்ரான் கானை ஜெயிலில் வச்சு தான் அந்த எலெக்ஷன் அவங்க நடத்துனாங்க. ஸோ தெளிவாக அவங்க ராணுவ தலைமை வந்து இந்த மாதிரியான ஒரு நட்புறவோ இல்லை இதுவோ வரக்கூடாது அப்படின்றதுல இப்போ இந்த இன்சிடென்ட்டை நடத்திட்டா இனி அடுத்த ஒரு மூணு வருடத்து நாலு வருடத்துக்கு இது இது இப்போ இதோட எஃபெக்ட் இப்போ வர வரனால தான் தெரியும் நமக்கு, நம்ம என்ன ரியாக்ஷன் கொடுப்போன்றது வர வர தான் தெரியும். ஸோ அந்த மூணு காரணம், ஒன்று பிரதமர் மோடி அவர்களுடைய பதவி ஏற்பு, ரெண்டாவது இந்தியாவுக்கு வந்து அங்கே உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான எனிமி தான் அப்படின்னு காமிக்கிறதுக்கு, மூணாவது வந்து உங்களுக்கு காஷ்மீர் இன்னும் டிஸ்டர்ப் தான் இருக்குது. இந்த மூணு ரீசனுக்காக தான் இந்த ஒரு தீ தீவிரவாத தாக்குதலை இந்த டைமிங்கில் நம்ம பார்க்க முடியுது.
ஏன்னா இது அட்டாக்கும் வந்து ஜம் ஜம்மு வந்து மெயினாக வச்சு நடத்து நடத்தப்பட்டிருக்கு. காங்கிரஸ்லாம் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, இதுதான் வந்து நிதர்சனமான நிலையா காஷ்மீர்ல இருக்கு, காஷ்மீர்ல ஒன்றும் அமைதிலாம் திரும்பிடல, இதே மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கு, ஸோ இதை வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து அந்த உறுதி செய்யாம தான் இருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது நம்ம பார்த்தோம். அதுக்காக தமிழ்நாடு டிஸ்டர்பாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுங்களா? சரியா இருக்காது. எத்தனையோ இன்சிடென்ட் ஒரு வருஷத்தில் நடக்குது, அதில் ஒரு இன்சிடென்ட் வந்து நம்ம ஒரு தீவிரவாத தாக்குதலை கோயம்புத்தூரில் நம்ம பார்த்தோம். கடந்த முறை இந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இருபதா இருபத்தொன்னா எனக்கு சரியான ஞாபகம் இல்லை, பட் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள தான் ஒரு மூன்று நான்கு வருட இடைவெளிக்கு அப்புறம் திரும்பவும் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. இப்போ இதனால வந்து மொத்த ஜம்மு அண்ட் காஷ்மீரே வந்து இருக்கு அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஃபேக்சுவலாக நீங்கள் பாருங்க, கர்நாடகாவில் பெங்களூர்ல ஒரு இன்சிடென்ட் பார்த்தோம், பெங்களூர்ல ஒரு இன்சிடென்ட் பார்த்தோம். ஸோ இவங்க ஆள்ற மாநிலத்தில் இவங்க சொல்றது படி பார்த்தா அது ஒரு டிஸ்டர்பான மாநிலம் நம்ம எடுத்துக்க முடியுமா? முடியாது. ஃபேக்சுவலாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதோ இருபத்தொன்னு எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, பட் இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ வந்து அவங்க இதே மாதிரி பயணிகள் போன ஒரு பஸ்ஸில் ஸ்டிக்கி பாம்னு சொல்லக்கூடிய ஒட்டக்கூடிய ஒரு பாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பின்னாடி ஒட்டிட்டு போயிடலாம், பைக்கில் வந்து கூட தூக்கி அந்த பஸ்ஸில் ஓட்டிட்டு போகலாம். அந்த ஒரு டெக்னிக் இது பண்ணாங்க. அதன் பிறகு அந்த டிரைவர் கொஞ்சம் சமயோசிதமாக இது பண்ணதுனால ஐம்பத்தி ரெண்டு பேர் அதில் காப்பாற்றப்பட்டார்கள், நாலு பேர் அதில் இருந்தாங்க. இந்த முறை ஒரு நேரடியான ஒரு தாக்குதலை வந்து அவங்க நடத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் இன்சிடென்ட். இப்போ செக்யூரிட்டி சுச்சுவேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டாக இருக்கா அப்படின்னா அது சென்னையிலையுமே கிடையாது, பெங்களூர்லேயும் கிடையாது, டெல்லியிலையும் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்க தான் இருக்குது. காஷ்மீரில் ஒரு டிஸ்டர்ப்டாக இருந்த நார்மல்சிக்கு நடுவில் எக்ஸ்ட்ரீமாக நார்மல்சி அப்படின்றது ஜீரோன்னு வச்சுக்கோங்க, இல்லை ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குன்றது பத்துன்னு வச்சுக்கோங்க. ஜம்மு பொறுத்தவரைக்கும் எனக்கு வந்து ரெண்டுல ஒரு மூணுல இருக்குது. இப்போ அந்த இடத்துல இந்த ஒரு டார்கெட்டை மட்டும் வச்சு பண்ண முடியாது. பட் இந்த தாக்குதல் தொடர்ந்தா இதே மாதிரி அடுத்த ஒரு இடத்துக்கு தொடர்ந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நிச்சயமாக காங்கிரஸ் சொல்றது கரெக்டு தான். தென் அப்புறம் நம்ம செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து சரியா இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு மட்டும் நம்ம முடிவு பண்ண முடியாது.
இல்லை, இந்த நாளை கரெக்டா அவங்க வந்து டார்கெட் பண்ணதுக்கு வேற என்ன ரீசன்ஸ்? அதாவது பிரதமர் மூன்றாவது முறையாக வந்து மோடி அவர்கள் வந்து பிரதமராக பதவியேற்கிறார் அப்படிங்கிறது கடந்து ஒரு சர்வதேச அளவில் எல்லா நெய்பர்ஸ், நம்மளோட முக்கியமான நெய்பர்ஸ் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்கிறாங்க, ஜெய்சங்கர் அவர்கள் பார்க்குறாரு, பேசுறாருங்கிறத தாண்டி வேற என்ன மெசேஜ் அவங்க பாஸ் பண்ண நினைக்கிறாங்க இது மூலியமா?
தாங்க இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறாங்க. எங்களால் நினைச்சா எப்போ வேணாலும் உங்கள் நாட்டில் எதனா பண்ண முடியும் அப்படின்றது ஒரு தெளிவான ஒரு மெசேஜ்.
ம்
அதுதான் இங்கே. ஏன்னா இது ஒரு முக்கியமான இன்சிடென்ட். ஒரு நாட்டோட பதவியேற்புன்றது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ அந்த நேரத்தில் குறிப்பிட்டு இந்த தாக்குதலை வந்து டைமிங் பண்ணியிருக்காங்க. இது காலையில் மத்தியானம் அந்த மாதிரி கூட கிடையாது, அந்த நாளில் நடக்க கிடையாது. எக்ஸாக்டாக ஆறு மணி ரெண்டு பேர் முகமுடி அந்த தீவிரவாதிகள் கீழே இறங்கி ரோட்டில் வராங்க. அந்த பஸ்ஸு நேருக்கு நேர் வந்து நின்று சொல்கிறாங்க. அந்த பஸ்ஸை மட்டும்தான் அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல நான் சர்வீஸில் இருக்கும்போது ஒரு நூறு முறை அந்த ரோட்டில் நான் போயிட்டு வந்திருப்பேன். அது வந்து பில்கிரிம்ஸ் எடுத்துகிட்டு வரக்கூடிய பஸ்ஸு. இது ஆன்மீக சுற்றுலாவுக்கு போகக்கூடியவங்க, யாத்திரைக்கு போகக்கூடிய பக்தர்கள் போகக்கூடிய இடம். சிவகோரி அப்படின்ற ஒரு குகையில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில் இருக்கு. அங்கே வந்து சக்தி பீடத்தில் ஒரு பீடமான வைஷ்ணோதேவி மாதா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது நம்ம வடக்கில் இருக்கக்கூடிய திருப்பதின்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கும் வருஷம் முழுக்க. இப்போ அங்கே போகிறவங்க சிவன் கோயிலையும் தரிசித்து வரணும்னு சொல்லி அது ஸ்பெசிஃபிக்காக அதுக்காக போவாங்க.
இதுக்கு நடுவில் ரியாசி, ஜம்மு, உதம்பூர் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு, ஆஃப் அன் ஹவர் இல்லை இருபது நிமிஷம் ஒரு பஸ்ஸு பீக் ஹவர்ஸில் போயிட்டே இருக்கும். அதில் லோக்கல் மக்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணுவ வாகனங்கள் போகும், சிஆர்பிஎஃபோட வாகனங்கள் போகும், ப்ரெஸ், அது மாதிரி இது வந்து பிஸியான ரோடுன்னு வச்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட இடத்த இந்த வண்டியை மட்டும் டார்கெட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து நூறு பர்சன்ட் அந்த பஸ்ஸில் இருக்கவங்க இந்துக்கள்னு இப்போ நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல் படி அதில் அதிகமாக யூபிஐ சேர்ந்தவங்களும் ராஜஸ்தானை சேர்ந்தவங்களும் போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு யாத்திரைக்கு வராங்க அப்படின்ற போது ரெண்டு மெசேஜ். ஒன்று வந்து எங்களால் உங்க இப்போவும் நீங்கள் எங்களை வீக்காக நினச்சி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் நினச்சா இந்த மாதிரியான நாளில் கூட உங்களால் ஒரு தாக்குதல் நடத்தி காமிக்க முடியும். கடைசியாக அந்த மாதிரி திமிர் பேச்சு வந்து பார்லிமெண்ட் மேலே தாக்குதல் நடத்தின போது அவங்க உள்ள அதுக்கப்புறம் பேசினாங்க, நாங்கள் நினச்சா உங்கள் பார்லிமெண்ட்டை கூட அடிக்க முடியும் அப்படின்ட்டு. அது ஒரு மெசேஜ். ரெண்டாவது, ஹிந்துக்கள் குறிவைக்கப்படுறது அப்படின்றது போன வருட ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வரலாற்றுலேயே அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் போனாங்க. மூன்றரை கோடி பேருக்கு அதிகமாக போனாங்க. இப்போ அது மக்கள் மனதில் ஒரு பயத்தை உண்டு பண்ணி, குறிப்பாக வெளி மாநிலங்கள்லேருந்து போகக்கூடிய ஹிந்துக்களை ஒரு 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 பயத்தில் கொண்டு வந்து இந்த இடத்துல டூரிசமையும் காலி பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு மெயின் அஜெண்டாவை அதை யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இப்போ புதுசாக வந்து பதவியேற்றிருக்கக்கூடிய அரசு இருக்கு. ஸோ இவங்க மேற்கொண்டு என்ன மாதிரி விஷயங்களை வந்து செய்வாங்க, அடுத்தபடி என்ன செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போது நம்ம பேசக்கூடிய தருணத்தில் ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய போலீஸு, போலீஸோட ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது, இராணுவம், இராணுவத்தோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்ஸு, எஸ்ஓஜின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ஸ் குரூப்பு, துணை இராணுவ படையினர், ஜம்முவோட போலீஸோட, காஷ்மீர் போலீஸோட காவல்துறையினர் எல்லாருமே இப்போ ஒரு இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் இந்த காட்டை சல்லடை தேடிட்டு இருக்காங்க. பட் போன முறை நமக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ், காட்டுக்குள்ள எதிரி உள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுடைய கேஷுவல்ட்டிஸ் வந்து எப்பயுமே அதிகமாகும். நீங்கள் காட்டுக்குள்ளே தேடுறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
இங்கே நம்ம உட்காந்துட்டு ட்விட்டரில் உட்காந்து கமெண்ட் போடுறவங்களுக்கு இது கிரவுண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு புரியாது. சில அந்த இடங்கள்ல நாங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி ஆறு அடிக்கு புல் மட்டுமே இருக்கும், ஹைட்டு மட்டுமே. நீங்கள் பத்து அடிக்கு தாண்டி அஞ்சு அடி தாண்டி யார் இருக்காங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் மக்கள் வந்து புல்லட் ப்ரூஃப் ஏன் போடுறது கிடையாது. புல்லட் ப்ரூஃப் வந்து முன்னாடி மட்டும்தான் காட்டும், சைடில் அடிச்சு க்ளோஸில் அடிச்சு ரிகோஷ் ஆகி நெஞ்சில் நெஞ்சிலையோ இல்லை கழுத்துலையோ அடிச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல படிச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ பேசிக்கலாக நான் என்ன சொல்றேன்னா, ஒரு காம்ப்ளெக்ஸான ஆப்ரேஷன். இதில் நம்ம உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடாது. அவங்க இதை தான் பிளான் பண்ணுறாங்க. அடிச்சுட்டு உள்ளே போயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த இடம் முழுக்க குகைகள் நிறையா இருக்குது, எங்கே வேணால் ஒளிஞ்சிட்டு இருக்கலாம். இராணுவம் உள்ளே வந்துச்சுன்னா இராணுவத்தை குறிப்பாக அதிகாரிகளை வந்து தூக்குனா அவங்களுக்கு வந்து இது இதுதான் அவங்களுடைய பிளான். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா டெக்னாலஜி இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருபதுக்கும் அதிகமான ட்ரோன்கள் பறக்க விடப்படுது. ட்ரோன்களை வச்சு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த காம்பிங் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த காம்பிங் ஆப்ரேஷன் ஜென்ரலாக ஒரு ஐம்பது பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும்.
ம்
ஏன்னா ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது அந்த இடத்த விட்டு, ஒரு பத்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள தான் அவங்க இருந்தாகணும். அப்போது இது அந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுது. இன்னொரு விஷயம் இப்போ சமீபமாக என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அன்கன்ஃபர்ம்டான நியூஸ். பட் இராணுவத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அதிகாரிகள் ரொம்ப அந்த ஃபீல்டில் கொஞ்சம் இதுவாக இருந்தவங்க, அவங்ககிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்துடைய ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய பேரா கமாண்டோஸ் மாதிரி எஸ்எஸ்ஜின்னு இருக்குது. அதில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் ரெண்டு பேர் தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற டவுட்டுமே இப்போ எழுது.
ஓகே.
அப்போ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்து பாகிஸ்தானோட இராணுவ வீரர்கள் உள்ளே வந்திருந்து இது பண்ணியிருந்ததுன்னா இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படின்றது இது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படி பதிலடி கொடுக்காம விட்டாங்க அப்படின்னா இவங்க தனியாக இருக்கிற வரைக்கும் ஒரு பவர்ஃபுல் கவர்மெண்ட்டாக இருந்து இப்போ ஒரு சப்போர்ட்டோட ஒரு கவர்மெண்ட் இருக்கும்போது இவங்க வீக்காகவும் பார்க்கப்படுறதுக்கான ஆபத்து இருக்குது. இப்போ அந்த ஃபாரின் டெரரிஸ்ட் அப்படின்றத எஃப்டின்னு சொல்லுவோம் நம்ம. ஃபாரின் டெரரிஸ்ட் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஆப் சிவியராக ஆப்ரேட் பண்ண காலகட்டத்திலேயே பாகிஸ்தானோட முன்னாள் இராணுவத்தினர் தீவிரவாதிகளாக மாறி உள்ள வரதை நாங்கள் பார்த்துருக்கோம். நானே நிறைய விஷயம் டைம் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். இப்போ அந்த மாதிரி ஒரு ரெகுலர் ஆப்ரேஷனாக இருந்தது அவங்களுடைய இரண்டு பேர். இது எங்கேயோ எல்லையில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நடந்தது நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்துருக்கோம். பார்டர் ஆக்ஷன் டீம்னு சொல்லுவாங்க, வந்து தலையை வெட்டிட்டு போகிறது, நம்ம போய் அங்கே விட்டு, இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்க தான் செய்யும். ஆனால் இது வந்து ஜம்முன்றது உள்ளே இருக்கக்கூடிய இடம், பார்டர் வந்து ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் உள்ள இருக்கக்கூடிய இடம்.
ம்
இங்கே அப்படி நடந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக இன்னொரு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ இல்லை அதை விட அதிகமான ரெஸ்பான்ஸ் தான் இந்தியா கொடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ம் இதுல காஷ்மீர் பள்ளத்தாக்கு அங்கதான் வந்து பிரச்சனைக்குள்ளான விஷயமா இருக்கும். தொடர்ச்சியா அங்கதான் அந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்துட்டு இருக்கும். ஜம்முவை டார்கெட் பண்றதுக்கும் வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான காரணம் இருக்கும்?
இந்துக்கள் இந்துக்கள் இது கிளியர் டார்கெட் இந்துக்கள். வைஷ்ணோதேவி அப்படின்றது இப்போ இப்போதான் சீசன் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக ஜன ஜூனில் ஆரம்பிச்சு மழைக்காலம் பருவமழை செட் ஆகிற வரைக்கும் ஜூன் ஜூலையில் பீக்கில் ஏழு எட்டு மணி நேரம் கியூ நிற்குவாங்க. இந்த டைமில் தான் எல்லாரும் போவாங்க, மே ஜூன் ஜூலை. அப்புறம் ஆகஸ்ட் அப்போ மழை அப்போ கொஞ்சம் கம்மியாகும், திரும்ப பனிக்காலத்தில் கொஞ்சம் பேர் ஓரளவு கூட்டம் இருக்கும். இதுதான் அந்த அம்மனை போய் தரிசிக்கிறதுக்கான பீக் டைம். அதுவுமே இங்கே இருக்குது. இதை வேலியில பண்ணாங்க அப்படின்னா அந்த இடத்துல டூரிசம் பாதிச்சிடும்.
ம்
டூரிசம் பாதிச்சுது அப்படின்ற பட்சத்துல மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஏற்கனவே இவங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு ரொம்ப கம்மியாயிருச்சு. இது நிதர்சனமான உண்மை. இது வந்து ஊடகங்கள் சொல்றது கிடையாது. பள்ளத்தாக்கில் இருக்க காஷ்மீரிகள் எல்லாருமே நம்ம வந்து இது ஒரு ஊடகமே ஒரு மாதிரி ரொம்ப ஹைப்பா பேசுறவங்க இவங்கெல்லாம் தேச துரோகிகள்ன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உண்டு பண்றாங்க. உண்மை கிடையாது. இது சப்போர்ட் இல்லாம உங்களால வந்து எடுக்க முடியாது.
ம்
தீவிரவாதம் அப்படின்றது மக்கள் சப்போர்ட் இல்லாம இருக்க முடியாது. ஸோ அதனாலதான் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா கம்மியாகிட்டே வருது. இந்த இடத்துல இது காட்டு பகுதி இன்ஃபில்ட்ரேட் ஆகி வராங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஹையர் ரிஜஸ்ல உங்களால் வந்து மேனிப்புலேட் பண்ணி வர முடியும். ஏன்னா இது இது வந்து நம்ம ஜூன்ல இருக்கோம், மக்கி சீசன் வாங்க, அதாவது மக்காச்சோளத்தை போட்டு அந்த மக்காச்சோளம் வந்து ஒரு ஏழு எட்டு அடி வளர்ந்துருக்கும் பாங்க. ஸோ அந்த டைம்ல தான் இதை அவங்க டைம் பண்ணுறாங்க.
ம்
இது தெளிவாக இந்துக்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து வேற்று மதத்தினர் வரமாட்டாங்க இந்த கோவிலுக்கு.
ம் ம்
சில இந்து கோயில்கள் இருக்கு, அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களே வருவாங்க. மலை மேலே இருக்க நான் இருந்த இடத்துலலாம் சில கோயில் இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே பல பேர் வருவாங்க.
ம்
ஆனால் இந்த கோயில் குறிப்பா இது சிவன் கோயில் இது. ஸோ இந்த பஸ்ஸை டார்கெட் பண்ணதுக்கான காரணம் வந்து ஜம்முல இருக்கக்கூடிய வைஷ்ணோதேவி, கட்ரால இருக்கக்கூடிய வைஷ்ணோதேவி, ரியாசி பௌலில் இருக்கக்கூடிய இது, இதை தவிர ஒரு மூன்று நாட்கள் நான்கு கோயில் இருக்குது, பூஞ்சில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பீஷ்ம பாதம் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்குது, வாசுகி நாயகோட ஒரு கோயில் இருக்குது. இது மாதிரி பல கோயில்கள் ரொம்ப புராணமான புராதன கோயில்கள் நிறையா இருக்குது. அதை டார்கெட் பண்ணி தான் இவங்க வந்து இது பண்ணுறாங்க. இங்கே வந்துடாதீங்க, இனிமே உங்கள் ஏரியாவும் சேஃபாக இல்லை அப்படின்றதான் இங்கே மெசேஜ்.
இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய இன்ஸ்டன்ஸ்ல பேசினதுல வந்து பாகிஸ்தானுடைய உளவமைப்பு ஐஎஸ்ஐ வந்து அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஆப்ரேட்டிவ்ஸ் மூலியமா ஸ்லீப்பர் செல்ஸ் அவங்க ரேடிகலைஸ் பண்ணி இந்த மாதிரியான தாக்குதல் வந்து பண்ணுவாங்க. ஆனா டைரக்டா அவங்க ஊடுருவி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இது இந்த மாதிரியான ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு லோக்கலில் இருக்க சின்ன பசங்க இவங்க தீவிரவாதிகளாக மாறிடலாம், அதை அவங்களால பண்ண முடியாது. இதுக்கு ஒரு பயிற்சி தேவை, தேர்ந்த பயிற்சி தேவை. நீங்கள் பஸ்ஸை டைமிங் பண்ணணும், நிறையா கோஆர்டினேஷன் இருக்குது, துல்லியமாக அந்த இடத்துல வந்து எப்படி இது பண்ணணும் அப்படின்றது இருக்குது. இதுக்கு நிறையா, அதாவது ஒரு ப்ரொஃபஷனலால் தான் பண்ண முடியும்.
ம்
இது அங்கேருந்து வந்த தீவிரவாதிகள் ரொம்ப ட்ரைனிங் அதிகமாக எடுத்த கடினமாக பயிற்சி பெற்ற தீவிரவாதிகள் தான் இதை பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் சான்ஸு. இல்லை அவங்க முன்னாள் இராணுவத்தினர் நிறைய பேர் வருவாங்க. அந்த மாதிரி எங்கள் காலகட்டங்களில் நிறைய பேரை கொண்டு இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரெண்டாவது இருக்குது. இப்போது வரக்கூடிய செய்தி, அதாவது எஸ்எஸ்ஜியோட ரெகுலர் சோல்ஜர்ஸ், அதுவும் நடந்திருக்கு கடந்த காலகட்டங்களில், இதுவுமே நடந்திருக்கு. தொண்ணூறுகள், நீங்கள் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இன்சிடென்ட் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது மூணுல எதுன்னு தெரியல. ஆனால் ஃபாரின் டெரரிஸ்ட்ன்றது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்க மொபைல், எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆளுங்க பண்ணுறக்கூடிய விஷயம் கிடையாது. ஸோ நிச்சயமாக இது அவங்க சைட்லேருந்து இது வந்து தீவிரவாதிகளா இல்லை இவங்க இராணுவத்தினர் தீவிரவாதிகளாக வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி. இப்போ அடுத்த என்கொயரி என்ஐஏவும் போயிருக்காங்க. இப்போ என்கொயரிக்கு அப்புறம் தெரியும்.
ம்
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு தீவிரவாதிகள் இருக்க செய்து செய்திருக்காங்க, கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நாலு பேர் கொல்லப்படும் போது நிச்சயமாக இதுக்கு ஒன்று விடை வந்து கிடைக்கும்.
ம் இப்போ ரிசல்ட் வந்ததுக்கும் இந்த தாக்குதல் நடந்ததுக்குமே ஒரு சின்ன கேப் தான் இருக்கு. கேள்வி தப்பா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் திருத்துங்க. இதுல என்னன்னா ஒரு வீக்கான ஒரு கவர்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கட்டமைப்பு தான் எல்லா இடத்துலையுமே போயிட்டு இருக்கு. ஸோ வந்து நம்ம இந்நேரம் வந்து போட்டு பார்த்தோம்னா நம்மள எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் இருந்திருக்குமா?
ஆ பாகிஸ்தான் இதையுமே ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுவாங்க. அது டிப் டெஸ்ட்னுவாங்க, டிப்ஸ்டிக் சும்மா லைட்டு டச் பண்ணி குத்தி பார்க்குறது. இப்போ மும்பையில் ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மும்பையை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். மும்பைக்கு முன்னாடி சில இடங்கள்ல வந்து குண்டு வச்சாங்க அவங்க. பெங்களூர்ல நடந்துச்சு, ஹைதராபாத்ல நடந்துச்சு, அகமதாபாத்ல நடந்துச்சு, யூபியில் நடந்துச்சு. சின்ன சின்ன லெவலில் ஒரு லோ இன்டென்சிட்டி பிளாஸ்ட்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் ரியாக்ஷனே இல்லாத போது அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. ஸோ அப்படியுமே நம்ம பார்க்கலாம். நீங்கள் நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி பிரதமராக பதவி பதவி ஏற்கிறாரு. பாகிஸ்தான் பிரதமர் உங்களுக்கு வந்த ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த டைமில் அவரும் வந்துட்டு போறாரு, நவாஸ் ஷெரீஃப் வந்துட்டு போறாரு.
ம் ம் நவாஸ் ஷெரீப்.
நம்ம பிரதமர் அவருடைய மகளோட பொண்ணுக்கோட கல்யாணத்துக்கோ இதுக்கோ போயிருந்தாரு, ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாரு. இது முடிஞ்சு ரெண்டு நாளும் ஓரளவுக்கு பேசிக்கலாம், இங்க ஒரு நல்ல அரசியல் தலைமை இருக்கு, நவாஸ் ஷெரீஃப் இருக்க இருக்கிறதுலேயே அவங்க ஃபேமஸான ஒரு தலைவர், இந்த ரெண்டு பேருமே பேசி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்ம பட்டான்கோட் பார்த்தோம்.
ம். ம்.
இப்போ அதே பட்டான்கோட் ப்ரீஎம்டா இருக்கு. அவங்க ராணுவம் விட மாட்டாங்க. அவங்க ராணுவத்துக்கு தெளிவான இது, இந்தியா பாகிஸ்தான் அரசியல் லெவல்ல நட்பா போயிடக்கூடாது அப்படின்றதுல இது இருக்காங்க. நீங்க இன்ஃபேக்ட் அவங்களுடைய அந்த கமெண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ப்ரீ எலெக்ஷன் போஸ்ட் எலெக்ஷன்லாம் வந்து நம்ம தேர்தலை அவங்க ரொம்ப ஒத்து பார்த்துட்டு இருந்தாங்க. மோடி வந்துட்டு அவ்வளோதான், இனிமேல் பா நம்ம உறவுன்றது எதுவுமே இருக்காது. மணிசங்கர் அவருடைய கூட்டம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அங்கே.
ம்.
ஸோ இது வந்து சாதாரண நிகழ்வு கிடையாது. இது அவங்க இராணுவம் செய்தது. அவங்க இராணுவத்தில் இராணுவ தலைமை ஒன்று இருக்குது, ஐஎஸ்ஓட தலைமை ஒன்று இருக்குது. இப்போதைக்கு இராணுவ தலைமை தான் ஸ்ட்ராங்கு.
ம்.
ஸோ அவங்களோட இன்வால்மெண்ட் இல்லாமல் இது நடக்கிறதுக்கான ஒரு பர்சன்ட் வாய்ப்பு கூட கிடையாது.
நன்றி சார். பல்வேறு கேள்விகள். Thank you sir. Thank you so much.
நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
Jai Hind.